வணக்கம் நேயர்களே, இது மக்களோடு Jaya Plus. விளம்பர திமுக ஆட்சியில் நாள்தோறும் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள், இன்னல்களை அலசுவதுடன் தீர்வை நோக்கிய முயற்சியாகவும் களமிறங்கியுள்ளோம் நாங்கள். தற்போது தருமபுரி மாவட்டத்தில் விதிகளை மீறி இயங்கும் கல்குவாரிகளால் அரசுக்கு பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் பொதுமக்கள், விவசாயிகள் சந்திக்கும் பிரச்சினைகள், சுற்றுச்சூழல் பாதிப்பு உள்ளிட்டவை குறித்து விரிவாக அலச இருக்கிறோம். தருமபுரி மாவட்டத்தில் விதிகளை மீறி இயக்கும் கல்குவாரிகளால் கிராம மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக பலமுறை புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காமல் அதிகாரிகள் வேடிக்கை பார்ப்பதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். இது தொடர்பாக களத்தில் இருந்து நமது செய்தியாளர் விஜயானந்த் இணைகிறார். வணக்கம் விஜயானந்த், இனி நீங்கள் தொடரலாம்.
கண்டிப்பா. அதாவது தமிழகத்துல பின்தங்கிய மாவட்டம் என்று அழைக்கப்படக்கூடிய தருமபுரி மாவட்டம், நான் இப்ப நிக்கிறது வந்து இ கே புதூர் அப்படிங்கிற ஊர்ல இருந்து தான் பேசிட்டு இருக்கேன். தருமபுரி மாவட்டம் முழுவதுமே விவசாயத்தை நம்பியே வாழ்கின்ற ஒரு அற்புதமான ஒரு மாவட்டம், பசுமை நிறைந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா கடந்த இருபது ஆண்டுகளாக பசுமை மறைஞ்சி பாறைகள் நிறைந்த மாவட்டமா வந்து காட்சி அளிக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். என்னன்னா அது போல வந்து கல்குவாரிகளுடைய ஆதிக்கங்களும் அதிகமானதுதான் இது காரணம். கல்குவாரிகள் ஆதிக்கம் அதிகமானதுனால விவசாயம் வந்து நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டு விவசாயிகள் முற்றிலும் வந்து பாதிப்படைஞ்சிருக்கு. இந்த இதுல கல்குவாரிகளுடைய ஆதிக்கம் அதிகமானதுனால வந்து பாத்தீங்கன்னா வந்து விவசாயம் மட்டும் பாதிக்கல, ஒட்டுமொத்த பொதுமக்களும் வந்து மிகவும் பாதிப்படைஞ்சிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா தருமபுரி மாவட்டம் இ கே புதூர் அப்படிங்கிற ஊர்ல இருந்து பேசிட்டு இருக்கேன். என்ன காரணம் அப்படின்னா, நேற்றைக்கு இங்க இருக்கக்கூடிய கல் குவாரியுடைய அவலத்தினாலதான் பொதுமக்கள் வாழ முடியாது, வாழ முடியல அப்படிங்கிற நோக்கத்துல வச்சு பல்வேறு முறைகள் வந்து அரசாங்கத்திடம் வந்து மனு கொடுத்தும் கூட அந்த மனுக்கு வந்து விடையே கிடைக்கல அப்படின்னு போய் இந்த ஊர் மக்கள், அதாவது சுமார் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பகுதி மக்கள், இங்க குடியிருந்த மக்கள் வந்து நேற்று இந்த பகுதியில சாலை மறியல் போராட்டம் பண்ணாங்க. சாலை மறியல் போராட்டம் பண்ணி எங்களுக்கு கல்கோரியினால வந்து பாதிப்பு இருக்கு, இந்த கல்கோரியை மூட வேண்டும் என்று போராட்டம் பண்ணாங்க. அதை தொடர்ந்து தான் மக்களோடு Jaya Plus அடுத்த நாளாக இன்று, அதாவது நேற்று நடைபெற்ற போராட்டத்தை தொடர்ந்து இன்றே வந்து சம்பவ இடத்துல இருந்து நாம நின்றுட்டு இருக்கோம். நீங்களே பார்ப்பீங்க, எனக்கு பின்னால வந்து ஊரே திரண்டு வந்திருக்காங்க. எங்களுடைய அவங்களுடைய உண்மையான கோரிக்கைக்காக, அதாவது வாழ்விடம் விவசாயத்தை நம்பே வாழி வாழுகின்ற இந்த பகுதி மக்கள் இந்த பகுதி மக்கள் இந்த கல்கோரினால வந்து இந்த கல்லில் இருக்கக்கூடிய துகள்கள் பறப்பதனாலோ, அதே போல வந்து ஆழமாக குழி தோன்றதுனால நிலத்தடி நீர் இல்லாம இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா விவசாயம் செய்ய முடியாத அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்காங்க. பல்வேறு முறை வந்து புகார் மனுக்கள் அளித்தும் கூட அதிகாரிகள் பணத்தை பெற்றுக்கொண்டு, லஞ்ச பணமாக பெற்றுக்கொண்டு இவர்களுடைய மனுக்களை வந்து குப்பத்தொட்டியில் போடுகின்ற மிகவும் அவலமான நிலைதான் இந்த தருமபுரி மாவட்டத்தில் திகழ்ந்திருக்கு. எனக்கு பின்னால ஏராளமான பெண்கள் இருக்காங்க, அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் தான் இருக்காங்க. என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, என்ன நம்ம வந்து ஒரு அம்மா இருக்காங்க, நீங்க வாங்கம்மா கேட்கலாம். வாங்க வாங்க, சொல்லுங்க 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 சொல்லுங்க.
சார், நம்மளால பேச முடியாது.
இல்ல என்ன உங்க ஊர் பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க. அங்க பார்த்து சொல்லுங்க சொல்லுங்க.
எங்களுக்கு என்னங்க சார், மொத்தம் ரோட்டில் போனாங்கள எங்கள் வீடு மேலே இருக்குது.
உங்க ஊர் எது? உங்க ஊர் எது? ஆ சொல்லுங்க.
எங்களுக்கு வந்து நாங்கள் தண்ணிக்கும் கொஞ்சம் கஷ்டம். ரெண்டாவது வந்து ரோட்டில் குழந்தைங்கெல்லாம் போகுதுங்க வருதுங்க. ரோட்டு ஓரத்தில் குழந்தைங்கள விட்றோங்க, மாடு கன்று மேய்க்கிறோங்க.
ஆ
இதனால வண்டி வாகனம் ஏகப்பட்டது. வண்டி கல் தான், கல் வண்டிங்க போகுதுங்க.
என்ன என்ன செய்யறாங்க இங்க? ஆ
கிரசரு கிரசரு
கிரசர் இருக்குது.
ஆ
கிரசர் இருக்கிறதுனால டெஸ்ட் அடையறதுனால
கிரசரில் போய் போகிற வண்டிங்க க ஜல்லு ஏற்றிக்கின்னு வருதுங்க.
ஆ
வரக்குள்ள வண்டிங்க நிற்கிறதில்ல.
ஆ
குழந்தைங்கள்லாம் எடுத்துன்னு வராங்க சார், போகிறாங்க.
டெஸ்ட் இருக்குது.
நாங்கள்லாம் கொஞ்சம் வயசானவங்க.
அந்த டெஸ்ட் இருக்கிறதுனால பில்லுங்கள் வந்து மாட்டுங்களுக்கு அறுத்து நம்ம வந்து இன்னும் அதை செய்ய முடியறதில்ல.
ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லைங்க, அப்படி செய்ய முடியறதில்ல. அதனால காயில வந்துடுது. மாட்டுங்களுக்கு அடி அடிக்கு காயில வந்துடுது, காயில வந்துடுது.
என்ன என்ன வருது? ஆ
அந்த தட்டு வந்து அந்த டெஸ்ட் அடியறத அறுத்து போட்டாங்கன்னா காயில வந்துடுது. அதே ஏற்கனவே மாடு ரெண்டு மூணு இந்த மாதிரி சேதாரம் ஆயிருச்சு. பயந்துக்குன்னே ஒரு உதறனாலே அந்த டெஸ்ட்டுங்கள் வந்து மண்ணு தண்ணி விடுறதில்ல. கேட்டாங்கன்னா அந்த கேட்ட நினைக்க மட்டும் ஒரு டேங்க் விடுறாங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல தண்ணி விடுறதில்ல. இப்ப பாரு, அன்னைக்கு போராட்டம் பண்ணுங்க, ஒரு நாள் ஒரு நாள் ஒரு டேங்க் விட்டாங்க. காலையில விட்டா திரும்ப அடுத்த நாள் காலையில ஒரு டேங்க், அவ்வளவுதான். கேட்டாங்கன்னா நீங்க நீங்க சொல்ற மாதிரி எங்களால செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதனால நீங்க பார்த்து என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்களோ எடுங்க.
அதாவது இவங்க அதாவது இந்த மண் கோரினால் வெட்டப்படக்கூடிய டஸ்ட், அதாவது அந்த மண்ணுடைய கல்லுடைய துகள்கள் வந்து காளைகளுக்கு, அதாவது கால்நடைகளுக்கே வந்து பாதிப்படைந்து இரண்டுக்கு மேற்பட்ட காளைகள் இறந்திருக்கிறதா அந்த அம்மா வந்து பதிவு பண்ணாங்க. எவ்வளவு ஒரு பரிதாபமான, ஆனா காளைகளை வச்சே வந்து விவசாயம் செய்யக்கூடிய அப்பாவியான இந்த பொதுமக்கள் அந்த காளைகளை இறந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இந்த பகுதியை சேர்ந்த இளைஞர் வந்து நம்மளோட ரஞ்சித் அப்படிங்கிற இளைஞர் நம்மோட இருக்காரு. அவர் வந்து இந்த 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 ஊரை சேர்ந்தவர் தான். அவரு அவர் என்ன சொல்றான்னு கேட்கலாம். அதாவது ரஞ்சித், இந்த ஊரை சேர்ந்தவர் தான், நீங்க படிச்சிருக்கீங்க, எவ்வளவு பிரச்சனைகள் நடக்கு, என்னென்ன முயற்சிகள் பண்ணீங்க, அதாவது உங்க ஊருக்காக இந்த கல்கோரியை அகற்ற வேண்டும் என்னென்ன முயற்சி பண்ணீங்க, அந்த முயற்சிக்கு வந்து என்ன பலன் அடைஞ்சது, என்னென்ன பிரச்சனைகள் வருது, விரிவா சொல்லுங்க.
பத்து வருஷத்துக்கு மேலே அந்த கிரஷர் நடந்துட்டு இருக்கு. நானும் கிட்டத்தட்ட பொல்யூஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து எல்லா இடத்துலையுமே பெட்டிஷனும் மனு கொடுத்தாச்சு. எந்த இடத்துலையும் எந்த ஒரு நடவடிக்கையும் கிடையாது. சொல்லி அப்படி மீறி இது பண்ணாங்கன்னா வராங்க, வந்து பார்த்துட்டு அவங்ககிட்ட என்ன பண்ணணுமோ பார்த்துட்டு போயிடுறாங்க. நான் கொடுக்குற அப்ளிகேஷன் எல்லாமே குப்பை தொட்டிக்கு தான் போகுது. அரசாங்கம் குப்பை தொட்டிக்கு தான் போகுது. எங்களால் என்ன முடியுமோ அனைத்தும் பண்ணிட்டோம்.
சில தினங்களுக்கு முன்பு எங்கள் ஊரில் கோயில் கும்பாபிஷேகம், கோயில் கும்பாபிஷேகம் அன்னைக்கு கூட கிறிஸ்டர் லீவ் விட கிடையாது. வண்டி கண்டினியூவாக போயிட்டு இருக்க வந்துட்டு டெஸ்ட் அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். ஊரில் ஊர் சார்பாக அன்னதானம் பண்ணிட்டு இருந்தோம். அந்த ஒரு ஒரு மணி நேரம் கூட கேப் விட கிடையாது. நாங்கள் அதையும் மீறி கேட்கும் போது அன்னைக்கும் பிரச்சனை, உங்களால் முடிஞ்சதை பண்ணிக்கோங்க, நாங்கள் அப்படி தான் நடத்துவோம், உங்களால் முடிஞ்சதை பண்ணிக்கோன்னு சொல்கிறாங்க. அதையும் மீறி எங்களால் எந்த ஒரு செயலும் எதுவும் எதுவுமே பண்ண முடியல. கிட்டத்தட்ட எல்லாருமே சிறு குறு விவசாயிங்க தான். எல்லாமே கிணறு, மழை பெஞ்சா கிணத்துல தண்ணி இருக்கு, இல்லை ஆளுதுணை கிணறு போர் தான். கிட்டத்தட்ட அந்த கிறிஸ்டர்ல மட்டுமே அஞ்சு போர் இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரம் அடிக்கு மேல இருக்கு. சாப்பிட்ற சாப்பாடுங்க சார், அது அன்னதானம். கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், ஒரு கோயில் ஃபங்க்ஷன்னா மெயின் அன்னதானம் தான் நம்மளுது. அன்னதானம் அந்த சாப்பிட்ற சாப்பாடுல டெஸ்ட் உள்ளது, அதுவே அவங்களால நிறுத்த முடியல. அந்த அன்னைக்கு அன்னைக்கு ஒரு நாள் கூட அந்த வண்டிகளை நிறுத்த முடியல அவங்களால.
இல்ல இல்ல ரஞ்சித், இப்போ பொதுமக்கள் மீறி வந்து பொதுமக்களுக்காக தான் அரசு அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா?
கண்டிப்பா
பொதுமக்களுக்கு மீறி அவங்க வந்து செயல்படுறாங்கன்னா என்ன காரணத்துக்காக செயல்படுவாங்க?
சார், அது பொதுமக்களை மீறினா அவங்க கிறிஸ்தர்கார் அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணியிருக்கான்னு நீங்க தான் பார்த்து ஒரு நல்ல முடிவை கண்டிப்பா இந்த ஒரு டைம் ஆச்சு. நாங்கள் ஏன்னா இத்தனை வருஷமா போராடிட்டு இருக்கோம், இந்த ஒரு டைம் ஆச்சு எங்களை நல்ல முடிவா வாங்கி கொடுங்கன்னு கேட்டுக்கிறோங்க சார். ஏன்னா வருஷம் வருஷமா போராடிட்டாங்க எங்க மக்களும் சரி எல்லாருமே சரி, வருஷம் வருஷமா போராடிட்டாங்க. இதுக்கு மிச்சம் எங்களால் போராட முடியல. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு போராடுறோம். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பா பண்ணி கொடுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அன்னைக்கும் வந்திருந்தாங்க நியூஸ்காரங்க, அன்னைக்கும் வந்திருந்தாங்க. அன்னைக்கு வந்துட்டு அவங்க கலெக்ட் பண்ணிட்டு போனா அதோட சரி. அதுக்கப்புறம் நியூஸ் பேப்பர்ல வந்ததா வரலையான்னு கூட தெரியும். நாங்களும் கேட்டு பார்த்தோம், பண்ணல.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
பேப்பர் நியூஸ் மட்டும் தான் சார் வந்தது அன்னைக்கு. அன்னைக்கு வந்தது பேப்பர் நியூஸ் மட்டும் தான் வந்தது. எல்லாருக்குமே நாங்களும் ஷேர் பண்ணியிருந்தோம். எனக்கு என்ன ஒண்ணுனாங்க சார், கிட்டத்தட்ட அவங்க கிறிஸ்டர்ல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ஆழ்குழி கிணறு கிண கிணறு இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரம் அடிக்கு மேல அது. இங்க எல்லாருமே வந்து அந்த போரை நம்பிதான் இருக்காங்க. எல்லாமே இங்க ஆல்ரெடி சொன்ன இல்லைங்க, ஐம்பது வீட்டாருக்கு மேல அந்த கிறிஸ்டரை சுத்தி மட்டும் ஒரு ஐம்பது வீட்டாருக்கு மேல இருக்காங்க. அந்த ஐம்பது வீட்டாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஆறுநூறு அடி எழுநூறு அடி தான். ஏன்னா இங்க மழை பெஞ்சா தண்ணி கிணத்துல தண்ணி வரும், இல்லைன்னா அந்த ஆள் ஆழ்துளை கிணறு தண்ணி தான். இதை வேற இதை விட்ட வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா சிறு குறு விவசாயம் இல்லைங்களா. இவங்க என்ன பண்றாங்க, ஆயிரத்தி இரநூறு அடிக்கு மேல போயிருக்கு. கிட்டத்தட்ட நாலு போர்ல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு அடிக்கு மேல போயிருக்கு அந்த தண்ணி எல்லாமே. அவங்க ஃபுல்லா உறிஞ்சிறதுனால இங்க விவசாயி சுத்தமா ஆட்டு மாட்டு கூட தண்ணி கிடையாது, சுத்தமாவே தண்ணி கிடையாதுங்க ஆட்டு மாட்டு கூட. அவ்வளவு பிரச்சனைங்க சார். இது நீங்க பார்த்து ஏதாவது இந்த கிறிஸ்டர் கிட்ட தான் இந்த நல்லமல்லி தாலுகாவில் மட்டும் இந்த ஏரியாவில் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஆறு ஏழு கிறிஸ்டர் இருக்கு. ஒரு கிலோமீட்டருக்கு ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒரு கிறிஸ்டர் இருக்கு. கண்டினியூவா அங்க சுத்தி சுத்தி அப்படிதான் இருக்கு கிறிஸ்டர் இருக்கு.
அதாவது இந்த இவர் பதிவிட்ட ரஞ்சித் பதிவிட்ட, அதாவது படித்த இளைஞர், பட்டதாரி இளைஞர், இவரால் பேச முடியல. அவருடைய என்னதான் படிச்சிருந்தாலும் கூட அவரால் பேச முடியாத அளவிற்கு அந்த சோகம், தொண்டையை அடைத்து விட்டதுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா நிறைய விஷயம் நம்ம கிட்ட ஒளிப்பதிவுக்கு முன்பாக நிறைய விஷயம் நம்மகிட்ட பேசினாரு, பேச முடியல. அவ்வளோ சோகங்கள் நிறைந்த அந்த ஊருக்காக பல்வேறு பத்து ஆண்டு கடந்த பத்து ஆண்டுகளாக போராடி வராரு. அப்படிங்கும்போது மிக வேதனையா இருக்கு. அவர் சொல்ல வர்றது என்னன்னா, இவங்க கொடுக்கிற மனுக்கள் வந்து குப்பத்தொட்டிக்கு போது என்ன காரணம் அப்படின்னா, கையூட்டாக லட்சக்கணக்கில், அதாவது இதே சொல்றாரு, இந்த பகுதியில மட்டுமே வந்து ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு கிரஷர் அப்படின்னா யோசனை பண்ணணும். ஆனா தண்ணீரை நம்பே வாழக்கூடிய விவசாயிகள் ஆயிரம் அடிக்கு மேல் வந்து ஐந்து ஆழ்துளை கிணறுகள் இருந்தது அப்படின்னா சுற்றி இருக்கக்கூடிய பத்து பதினைந்து கிலோமீட்டருக்கு வந்து தண்ணீரை வந்து உறிஞ்சி எடுக்கக்கூடிய அளவு தான் இருக்கும். சுத்தமா வந்து இவங்களுக்கு தண்ணீரே இருக்காது. ஆனா இந்த ஊருடைய இந்த பகுதியோடைய, அதாவது ஈகே புதூருடைய மக்கள் மிகவும் வந்து பாதிப்படைந்து மட்டுமல்ல, மிகவும் வேதனை தான் இருக்காங்க இந்த சுற்றி இருக்கக்கூடிய கிரஷர்னால. கிரஷருடைய முதலாளிகள் அதிகாரிக்கு கொடுக்கக்கூடிய லட்சக்கணக்கான லஞ்ச பணத்தின் மூலியமாக தான் இந்த பொதுமக்களை வந்து கண்டுக்காம விட்டாங்க. அவரால் சொல்ல முடியல, சொல்ல முடியறது அளவுக்கு அவரால் சக்தி இல்லை. ஏன்னா கடந்த பத்து வருஷமா வந்து போராடி போராடி வந்து வெறுத்துட்டாங்க. அதனால இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு கண்டிப்பா வந்து இதற்கு நமது மக்களோட ஜெயா பிளஸுக்கு பிறகு கண்டிப்பாக விடிவு காலம் வரும்னு சொல்லலாம். அதே போல இந்த கிரஷர் பிரச்சனை மூலியமா வந்து நல்லாம்பள்ளி அடுத்துட்ட சந்தாரப்பட்டி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இதுல இருந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவில் சந்தாரப்பட்டி அப்படின்னு ஊர் இருக்கு. அது வந்து அந்த பகுதியில இந்த கிரஷர் மண்ணால வந்து வீடு உடைஞ்சி அந்த கிரஷர் மண்ணால் இதே போல இளைஞர் தட்டி கேட்ட இளைஞரை வந்து சாவடிச்சிருக்காங்க, கொன்னு இருக்காங்க, இழந்திருக்காங்க. இழந்து கடந்த அந்த மகன் இழந்து நான்காண்டு ஆயும் கூட அந்த சந்தாரப்பட்டு பகுதியில இன்றளவும் துளி அளவு கூட மாற்றம் இல்லாமல் கிரஷர் வந்து இன்னமும் தாராளமா அதிகாரிகளுக்கு கவனிப்போட நடந்துட்டு இருக்கு. அதாவது இவங்க வந்து கனிம வளம் மட்டும் கொடுக்கல, சோ அதாவது மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கும் பல முறை புகார் கொடுத்தாங்க. அந்த கண்ணையும் காதையும் அழைத்து கொண்டு இருக்காங்க. அந்த மகனை இழந்த தந்தை நம்மோடு இருக்காரு, அவர் பதிவு பண்ணலாம் வாங்க. நீங்க உங்க பையனை இழந்து நான்கு வருடம் ஆகி ஆகியும் கூட இன்னைக்கு எப்படி இருக்கு, என்ன இருக்கு சொல்லுங்க.
அவனுடைய அவங்களுடைய இது வந்து சார் வந்து நாங்கள் சந்தாரப்பட்டி இது எரப்பநெல்லி பஞ்சாயத்து சந்தாத்து சந்தாரப்பட்டி கிராமத்தில் இருக்கோம். என் பேர் நடேசன். நான் வந்து பழைய இடத்துல முகார இது மனு கொடுத்துட்டோம். அதாவது வந்து மாசு கட்டுப்பாடு வரையும் கலெக்டரேட்டு
இல்ல இல்ல உங்க பையன் எப்படி இருந்தாங்க?
அவனை வந்து சார் வீட்டு மேலே வந்து வெடிக்கல் விழுந்ததாக கேட்டதுனால ஆளை வச்சு அடித்து கொன்னுட்டாங்க. அவனை வந்து அடித்து செமையை அடித்து மண்டையெல்லாம் உடஞ்சிட்டு வீட்டு மேலே கல் வந்து விழுந்ததாக அந்த வீட்டு மேலே கல் வந்து விழுந்து கேட்டதுக்காக பதினேழு வருஷம் பண்ணி அடித்து செருப்பால் அடிச்சிட்டாங்க.
செருப்பால் அடித்து அந்த இது அவனோட அகுமானம் புறமா அதை அந்த மீண்டும் தட்டி கேட்குறான்னு சொல்லிட்டு நைட்டு எட்டு மணிக்கு வந்து மிரட்டி அவனுக்கு மாத்திரை வாங்கி வந்து அதனுடைய தென்னஞ்செடிக்கு வைக்கிற மாத்திரை மிரட்டி வந்து கொடுத்து கொண்டு வந்து வந்து அந்த மாத்திரை சாப்பிட்னாக்கல உங்கள் குடும்பம் யாருமே இருக்க மாட்டேங்க, உங்கள் அப்பா உங்கள் அம்மா எல்லாமே விட மாட்டோம், புறமே சுத்தமாக உங்களோட வாரிசு இல்லாமல் கொண்டு விடுவோம் அப்படின்னு மிரட்டி எங்கள் பையன் மாத்திரை சாப்பிட வச்சு கொடுத்துட்டாங்க. அதனால் என் மகன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பதினொன்று பதினொன்றாம் மாதம் பதினொன்றாம் தேதி இரவு ஒன்பதரை மணிக்கு அவனோட வாக்குமூலம் கொடுத்துட்டு இறந்துட்டான். அந்த வாக்குமூலம் கொடுத்து இருந்து நான் வந்து பெண்ணா காவல் நிலையத்தில் பல முறை மனு கொடுத்தோம். கலெக்டரேட்டில் மனு இது எஸ்பிஎஸ்ல மனு கொடுத்தோம். ஆமாம், இந்த என் வீட்டு மேலே கல் விழுந்து உழந்த ஒட்டியா யாருமே எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. ஹைகோர்ட்டில் கேஸ் கொடுத்தோம். ஹைகோர்ட்டில் கேஸ் கொடுத்து அந்த ஹைகோர்ட்டு அவன் கோர்ட்டு மூலியம் வந்து இது நம்ம ஆறுமுகம்னு சொல்லி நம்ம அகரார ஆறுமுகம் தாசில்தார் அவர் அந்த அனுமதி இருந்துச்சு. அவர் வந்து என்ன பண்ணார், லஞ்சத்தை வாங்கிக்கின்னு என்னோட என்னோட விவசாய நிலத்தை மட்டும் எடுத்துட்டாரு. என்னோட விவசாய நிலத்தை மட்டும் எடுத்துட்டு அவனோட கல்குவாரி அந்த இது ஓட ஆக்கிரமிப்பு தான் இருக்குது. அவனோட கொக்கு முனுசாமியோட கிரசரு அவர் விட்டுட்டாரு. விட்டுட்டு போயிட்டு அவங்க உடனே அவர் டச் பண்ணி நான் பீடியோ தான் கேட்டுக்கணும், நீ எங்களுக்கு அது சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டு போயிட்டாரு. நானும் பல முறை மனு கொடுத்தோம். எங்களுடைய விவசாய நிலம் தான் எடுத்தேன். நாங்கள் வந்து இப்போ சுற்று பக்கம் நிறைய அந்த கையில் கல்லுக்குவாரி வந்து க செயல்பாட்டில் தான் வந்துனே இருக்குது. நாங்கள் ஒரு முந்நூறு எட்டு குடும்பம் இரநூறு முந்நூறு குடும்பம் இருக்குது. அதனால ஒரு முந்நூறு விவசாயிகள் விவசாயிகள் முந்நூறு ஏக்கர் மேலே இருக்குது. நிறைய பாதிப்பு. அந்த வெடி வச்சா கல் உள்றது, டெஸ்ட் உள்றது, அதனோட பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஆனால் எனக்குமா வந்த மக்களோட என்னோட என்ன மாதிரி எந்த ஒரு மக்களும் என இழக்கூடாது. நம்ம என் மகனை வந்து இழந்துட்டு மாதிரி யாரும் நம்ம தமிழ்நாடு முழுவதுமே என்ன மாதிரி யாரும் இழந்துட்டு அனாதே நிற்கக்கூடாது. எல்லாருக்குமே சொல்கிறேன், அந்த அந்த தொடர்பு தொடர்ந்துனே தான் இருக்குது.
இல்லை, இப்பவும் அது தொடருதா?
இப்போ இன்னைக்கு மூணு புதன்கிழமை அந்த செயல்பாட்டுக்கு கூட வராத இது கூட அன்னைக்கு ஆடியோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணோம். தாசில்தார் வரல, ஆடியோ வரல, விஓ மட்டும் அனுப்புனாங்க. அது ஏடிஎம்எஸ் ஃபோன் பண்ணால் ஃபோன் பண்ணி சார் சொல்கிறேன்ட்டு அவங்களாம் ரொம்ப அதிக இது அந்த அந்த அம்மாலாம் யாரும் கண்டுக்கிறதில்ல. என்னமோ சொன்னியா தூக்கி அந்த ஃபோனை அவ்வளோதான் கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்க. ஃபோன் அட்ட ஃபோன் ஃபோன் பண்ணி தொலைபேசி பண்ணி போனால் கூட அவங்க யாரும் அட்டன் பண்ணுறதில்ல. ஏன்னா நாங்களாம் வந்து பல மனு கொடுத்து கொடுத்து நல்லா இவ்வளோ ஆகிட்டு இருக்குது. நிறைய மனு கொடுத்து நான் கொடுக்காத இடமே இல்லைங்க. மாசு கட்டுப்பாடு எல்லாமே எல்லாம் கொடுக்காத இல்லை. இதுக்கு சிஎம்ஐ வரைக்கும் கொடுத்துருக்காரு, லெட்டர் அனுப்பியிருக்காரு. சிஎம்முக்கு எல்லாருக்கும் கொடுக்காத ஏரியா நான் யாரெல்லாம் இல்லை. ஹைகோர்ட்டில் கூட இன்னும் கூட அந்த கேஸ் வந்து ஹைகோர்ட்டில் பெண்டிங்கில் தான் இருக்குது. கேஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது. எங்கள் மகன் இறந்ததுக்கு என்ன காரணம்னு எதுவுமே இன்ன வரைக்கும் எந்த ஒரு போலீஸ் பெண்ணாகர காவல் நிலையம் எஸ்பிஎஸ்ல கூட தான் எங்கே யாருமே எந்த ஒரு இதுவும் எடுக்கலை. இதனால என் மகனை இழந்த மாதிரி இந்த மக்கள் யாருமே வந்து அந்த கிருஷ்ண கல்குவாரினால யாருமே அந்த மாதிரி இழக்கக்கூடாது. ஏன்னா நானும் ஒரு பாதிக்கப்பட்ட மாதிரி மக்கள் யாரும் அந்த மாதிரி பாதிக்கப்படாதீங்க. இந்த கல்குவாரி நிரந்தரமாக மக்கள் வந்து எந்த இடத்துல இருந்தாலும் அந்த கல்குவாரியை செயல்பாட்டு கொண்டு வராதீங்க. ஏன்னா உங்களுக்காக எனக்காக நான் சொல்லலை, உங்களுக்கு எல்லா கிராம மக்களுக்கும் தான் நான் சொல்கிறேன். இந்த கல்குவாரி வந்து எங்கேயுமே இருந்தாலும் அந்த கல்குவாரி வந்து நிரந்தரமாக மூடுற மாதிரி மக்கள் எல்லாமே போராட்டம் பண்ணீங்க. எனக்கு என்ன உனக்கு என்னன்ற மாதிரி யாரும் நிற்காதீங்க.
அந்த திமுக ஆட்சி அந்த திமுக ஆட்சினாக்கல என்ன வேணாலும் செஞ்சிடலாமா? நாங்கள் வந்து ஆட்சி திமுக ஆட்சி என்ன உன்னால என்னும் பண்ண முடியாது, நாங்கள் என்ன வேணா பண்ணுவோம். கொலை மிரட்டல் வேற, ஆள் விட்டு உன்னை தூக்கிடுவோம், நீ எப்படா முடிஞ்ச போடா பார்க்கலாம், எந்த வழி போயிடுறியா அப்படின்னு மிரட்டல். அந்த முனுசாமி கொக்கு முனுசாமி அப்படியே மிரட்டுறான். உன்னால முடிஞ்ச டே உன்னாட்ட எத்தனை பேரை பார்த்து நான் போடா போடான்றான். அதான்.
ஓகே, அதாவது ஒரு மகனை இழந்த ஒரு தந்தையுடைய அழுகுரல் நாம வந்து இப்ப நீங்க கேட்டிருப்பீங்க. நான்காண்டுக்கு பிறகும் கூட இந்த சமுதாயமும் இந்த ஊரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மக்களோட jaya plus இந்த நிகழ்வுல கலந்து கொண்டு தன்னுடைய வருத்தத்தை பதிவிட்டாரு. அது மட்டும் இல்ல, தன் மகளை இழந்தாலும் கூட அந்த பகுதியில தற்போது வரை, அதாவது தற்சமயம் வரை பாத்தீங்க அப்படின்னா அந்த அந்த கல்குவாரி செயல்பட்டு தான் வருது அப்படின்னு சொல்லி பதிவிட்டாரு. அதே போல விளம்பர திமுக அரசு விளம்பர திமுக அரசு பொதுமக்களுக்கு ஆதரவாக இல்லைனா கூட பொதுமக்களை மிரட்டும் அரசு எல்லாம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். அது வந்து இவர் இவர் தந்தையை மகனை இழந்தவர் அழகாக பதிவு பண்ணாரு, மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பதிவு பண்றாரு. இது வந்து ஒட்டுமொத்த இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்கோரினால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு கிராமத்து மக்களும் இந்த இதே இந்த தந்தையை இழந்த த மகனை இழந்த தந்தையை போல அழுகுரல் தான் அழுதுட்டு இருக்காங்க. இதே போல பல முறை தருமபுரி மாவட்டத்திற்காக கல்கோரிகளை மூட வேண்டும் என்று பல முறை போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் செய்து வரக்கூடிய சமூக ஆர்வலர் நம்மோடு இருக்காரு. அவர் வந்து அவர்கிட்ட கேட்போம். ஐயா வணக்கம்.
சார் வணக்கம்.
இந்த அதாவது இந்த தருமபுரி மாவட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா வந்து ஏராளமான கல்குவாரிகள் அனுமதியின்றி அனுமதி இன்றி செயல்படுவதாக வந்து குற்றம் சாட்டுறாங்க, பொதுமக்கள் குற்றம் சாட்டுறாங்க. அதற்காக நீங்களும் வந்து பல்வேறு முறைகளில் வந்து போராட்டம் பண்றீங்க, ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. இது அரசு அதிகாரிகள் வந்து கவனக்குறைவா அல்லது அரசு அதிகாரிகள் என்னன்னால இவங்களை வந்து பொதுமக்களை வந்து புறக்கணிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி விரிவா சொல்லுங்க.
அதாவதுங்க, தருமபுரி மாவட்டத்தில் வந்து அதாவது மலைகளும் மலை குன்றுகளும் இயற்கை வளம் ஓரளவுக்கு நிறைந்த மாவட்டம் தாங்க தருமபுரி மாவட்டம். அதில் குறிப்பாக வந்து நல்லம்பள்ளி தாலுகா பிளாக்ல வந்து இண்டூர் இந்த நாகர்குடல் இரண்டு கிராம ஊராட்சி எல்லைகளை மட்டுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எட்டு கல்குவாரிகள் இயங்குதுங்க. இப்போ இந்த ஏழு எட்டு கல்குவாரிகள் வந்து ஒரு கிராம எல்லை பகுதிக்குள்ளே இயங்குறதுனால வந்து கிட்டத்தட்ட அரசு வந்துங்க இருபத்தைந்து மீட்டர் ஆழம் மட்டுமே வந்து கல்லை வெட்டி எடுக்கணும்னு சொல்லி அனுமதி வந்து உரிமம் கொடுத்தால் கூட, ஆனா குவாரியினுடைய முதலாளிகள் வந்து முறைகேடாக என்ன பண்றாங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நூறு மீட்டருக்கு மேல வந்து பள்ள குழி தோண்டி அந்த கல்லை வந்து வெட்டி எடுக்கிறதுனால வந்துங்க அந்த குவாரியை சுத்தி இருக்கக்கூடிய பல்வேறு சிறு குறு விவசாயிகளுங்க, இங்கே வாழக்கூடிய விவசாயிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு ஏக்கரு, ரெண்டு ஏக்கரு, அரை ஏக்கர் நிலத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது அடி, இருபத்தஞ்சு அடி, முப்பது அடிக்கு தான் இவங்களுடைய கிணறுகளே இருக்கும். காரணம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய இந்த மக்கள் வந்து ஒரு காலத்துல வந்துங்க கல் உடைக்கும் தொழிலாளியாக இருந்தவர்கள் தாங்க இதில் இருக்கிற பெரும்பாலான ஆட்கள். ஒரு எனக்கு தெரிய வந்துங்க ஒரு இருபத்தஞ்சி முப்பது ஆண்டுகளுக்கு முந்தி வந்து வேலூர் மாவட்டத்துல வந்து அதாவது ரயில்வே பாதைக்கு உடைக்கக்கூடிய ஜெல்லிகளை போய் இவங்கெல்லாம் வந்துங்க ஒப்பந்த தொழிலாளர்களாக போய் அங்கே வேலை செஞ்ச ஆட்கள் தாங்க. அதனால வந்து எந்த ஒரு இயற்கையிலால வந்து நம்ம வந்து பிறந்தோமோ வளர்ந்தோமோ அதுக்கு விசுவாசம் காட்டக்கூடிய இந்த விவசாய மக்கள் தாங்க. அதாவது குவாரிகளுக்கோ குவாரியினுடைய முதலாளிகளுக்கோ எதிரான போராட்டம் இது என்பது மட்டும் நீங்க நினைக்க கூடாதுங்க. இது வந்து அவர்களுக்கான வந்து தன்னுரிமை போராட்டம். எத்தகைய தன்னுரிமை? நீங்க இந்த ஏழு எட்டு குவாரிகளால பாத்தீங்கன்னாங்க இங்க இருக்கிற சிறு குறு விவசாயிகள் வந்து நிம்மதியா வாழ முடியல. காரணம் என்ன, வெடி வச்சு வந்து கல் எடுக்கும் போது வந்துங்க இவங்களுடைய வீடெல்லாம் பாத்தீங்கன்னா வந்துங்க ஏசிசி சீட்டு போட்டு வீடு தாங்க. கூரை வீடு இல்லாம போய் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஓட்டு வீடு தாங்க. அந்த ஓட்டு வீட்டுல போய் கல் விழுது. அதை கேட்டா பாத்தீங்கன்னாங்க பெருவாரியா வந்து குவாரிகளை வச்சிருக்கிற முதலாளிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா அரசியல் அதிகாரம் பின்புலம் கொண்டவர்கள் தாங்க. இப்ப அவங்களை எதிர்த்து இந்த வெகுஜன மக்கள் வந்து போராட முடியலைங்க. இவங்க கிட்டத்தட்ட நான் வந்துங்க ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு கூட வந்துங்க பல்வேறு இந்த மக்களுடைய போராட்டங்களுக்காக வந்து இதே தொலைக்காட்சி பல்வேறு தொலைக்காட்சியில வந்துங்க கருத்தை பதிவிட்டு இருக்குங்க. இதே பக்கத்துல வந்து இந்த நாகரகுழல் ஊராட்சியில பக்கத்துல பாத்தீங்கன்னா இந்த சேலம் பீஸ் மான்சன் சொல்லிட்டு ஒரு சமூக ஆர்வலர் இருப்பாருங்க. உண்மையிலே வந்து டிராபிக் ராமசாமி போல ஒரு உண்மையான வந்து இந்த மக்களுக்காக போராடக்கூடிய நபர் தாங்க.
இல்ல இப்போ இல்ல இப்போ என்னன்னா இவங்க வந்து பொதுமக்கள் வந்து ஊரு திரண்டு பொதுமக்கள் போராட்டம் பண்றாங்க. ஆனா பொதுமக்களுக்காக வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள் இவங்களுடைய மனுக்களை குப்பத்தொட்டில போடக்கூடிய காரணம் என்ன? என்ன காரணம்?
அதிகாரிகள் வந்து பொதுமக்களுடைய மனுக்கு மனுக்களுக்கு வந்து நடவடிக்கை எடுக்காம குப்பையை தோடுற போடுறாங்கன்னா அதுக்கு காரணம் என்னன்னாங்கன்னா, குவாரியினுடைய முதலாளிகள் கிட்ட வந்து பெருவாரியான லட்சக்கணக்கில் வந்து கையூட்டு வாங்குறாங்க. அந்த நோக்கம்தான் இன்னைக்கு வந்து அதிகாரிகளுக்கும் குவாரி முதலாளிகளுக்கும் நீங்க ஆட்சி மாறினாலும் இங்க காட்சி எல்லாம் மாறாதுங்க. நீங்க எந்த ஆட்சி மாறினாலும் குவாரி முதலாளிகள் வந்து அங்க இருக்கிற வந்து அரசியல் அதிகாரம் பெற்றவர்களோடு வந்துங்க ஒரு மறைமுக ஒப்பந்தத்தை போட்டுக்குவாங்க. அப்ப என்ன செய்ய முடியும்? அப்ப இதுக்கு என்னன்னாங்கன்னா மக்கள் போராட்டம் என்பதுதான் வந்துங்க மகேசன் தீர்ப்பு என்பது இது இயற்கை. ஆனா அரசாங்கம் என்ன செய்யணும் சொல்லுங்க? அரசாங்கம் வந்து இந்த ஒரு எளிய மக்கள்.
ஓகே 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 அதாவது அழகாக பதிவு பண்ணாரு. என்னன்னா அதிகாரிகளுக்கு வந்து கையூட்டு அப்படின்னு சொல்றாரு. கையூட்டு அப்படின்னா வந்து கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் கையூட்டு வாங்கி கொண்டு இந்த அப்பாவி மக்களை தினந்தோறும் கண்ணீரில் வடித்து கொண்டு இருக்கிறார்கள் அதிகாரிகள். மக்களோட ஜெயா பிளஸுக்கு பிறகு இவர்களுக்கு விடிவு காலம் வருமா வராதா என்று காத்திருந்து பார்ப்போம்.
தருமபுரி மாவட்டத்தில் அத்துமீறி நடைபெறும் கல்குவாரிகளால் அங்குள்ள மக்கள் சந்திக்கும் இன்னல்கள் குறித்தும் அரசு அதிகாரிகளின் அலட்சியம் குறித்தும் விரிவான கள நிலவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி விஜயானந்த். அங்குள்ள கல்குவாரிகளால் அங்குள்ள மக்கள் சந்திக்கும் பல பிரச்சனைகளை அந்த நிர்வாகிகள் கண்டு கொள்ளாமல் மக்களை இன்னலுக்கு ஆளாக்கி வருகிறார்கள். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி மூலமா அங்குள்ள மக்களுக்கு விடிவு காலம் பிறக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.